இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது மிக சாதாரணமாக இருக்க வேண்டும். நவநாகரீக உடைகளை உடுத்துவதால் தேக அபிமானம் வந்துவிடுகின்றது. கேள்வி: அதிர்ஷ்டத்தில் உயர்ந்த பதவி இல்லையென்றால் குழந்தைகள் எந்த விஷயத்தில் அலட்சியமாக இருப்பார்கள்? பதில்: தன்னை மாற்றுவதற்கு பதிவேடு சார்ட் வைப்பதற்கு பாபா கூறுகின்றார். நினைவிற்கான சார்ட் வைப்பதில் மிகுந்த லாபம் இருக்கின்றது. நோட்டு புத்தகம் சதா தன்னுடன் வைத்துக் கொள்ளவும். எவ்வளவு நேரம் பாபாவை நினைவு செய்தேன் என்று நோட் செய்யவும். என்னுடைய பதிவேடு எவ்வாறு உள்ளது? தெய்வீக நடத்தை உள்ளதா? கர்மங்களை செய்தாலும் பாபா நினைவு உள்ளதா? நினைவு மூலமாகத்தான் துருவிலகும், உயர்ந்த அதிர்ஷ்டம் உருவாகும். பாடல்: கள்ளம் கபடமற்ற தந்தை தனிப்பட்டவர். ஓம் சாந்தி. தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, புத்தியில் தன்னுடைய இலட்சியம் குறிக்கோளை நினைவில் வைக்க வேண்டும். லட்சுமி நாராயணனின் சித்திரத்தை சதா தன்னுடன் வைத்திருக்க வேண்டும். நான் இப்படி ஆவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்றேன் என்ற குஷி இருக்க வேண்டும். நாம் இறை மாணவர்களாக இருக்கின்றோம். இரண்டு, தன்னுடைய மதிப்பற்ற ஒரு பிடி அரிசியை, பழைய குப்பைகளை கொடுத்து மாளிகைகளை அடைய வேண்டும். பிரம்மா பாபாவை பின்பற்றி அழியாத ஞான ரத்தினங்களின் வியாபாரியாகவும். வரதானம்: நம்பிக்கையின் ஆதாரத்தில் வெற்றி இரத்தினமாக ஆகி எல்லோருக்கும் மாஸ்டர் ஆதரவளிப்பவராக ஆகுக. நிச்சய புத்தி உடைய குழந்தைகள் வெற்றியாளராக இருப்பதனால் சதா மகிழ்ச்சியில் நடனமாடுகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய வெற்றியைப் பற்றி வர்ணனை செய்வதில்லை. ஆனால் வெற்றியாளராக இருக்கும் காரணத்தினால் அவர்கள் மற்றவர்களுக்கும் கூட தைரியத்தை அதிகரிப்பவர்களாக இருக்கின்றார்கள். யாரையும் தாழ்வானவர்களாக காட்டுவதற்கு முயற்சிப்பதில்லை. ஆனால் தந்தைக்கு சமமாக மாஸ்டர் ஆதரவளிக்கும் வள்ளலாக ஆகுகின்றார்கள். அதாவது கீழே இருப்பவர்களை மேலே உயர்த்துகின்றார்கள். வீணானவற்றிலிருந்து சதா தூரமாக இருக்கின்றார்கள். வீணானவற்றிலிருந்து ஒதுங்கி இருப்பதுதான் வெற்றியாளர் ஆகுவது ஆகும். அப்படிப்பட்ட வெற்றி பெறும் குழந்தைகள் எல்லோருக்கும் மாஸ்டர் ஆதரவளிக்கும் வள்ளலாக ஆகிவிடுகின்றார்கள். சுலோகன்: சுயநலமற்ற மற்றும் விகாரமற்ற எண்ணங்களுடைய நிர்விகல்ப மனோநிலையின் மூலமாக சேவை செய்யக்கூடியவர்கள்தான் வெற்றி மூர்த்தி. ஓம் சாந்தி.